Hi friends, welcome to Aadukalam channel football news update. Video பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் ஒரு தம்ஸ் அப் கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்க. நேற்று நடைபெற்ற ராயோ வெல்லைக்கானோ அணிக்கு எதிரான போட்டியில் காயமடைந்த பதினேழு வயதாகும் பார்சிலோனா இளம் நட்சத்திர வீரர் பெர்னல் ஏசிஎல் இன்ஜுரி ஆயிருப்பதாகவும் அணிக்கு திரும்ப பல மாதங்கள் ஆகும்னு தெரிவிச்சிருக்காங்க. ரெண்டுக்கு ஒன்னுன்னு இந்த போட்டியை பார்சிலோனா வென்றிருந்தாலும் பெர்னல் காயமடைந்ததுனால பார்சிலோனா வீரர்கள் அனைவருமே அதிர்ச்சி அடைந்திருப்பதாகவும் டிரெஸ்ஸிங் ரூம்ல இந்த வெற்றியை கொண்டாடும் மனநிலையில் இல்லைன்னு ஹெட் கோச் ஹான்சி பிளிக் தெரிவிச்சிருக்காரு. நாளைக்கு இவருக்கான மெடிக்கல் ரிப்போர்ட்ஸ் வந்த பிறகுதான் அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு வெளியாகும்னு குறிப்பிட்டிருக்காரு. பினான்சியல் ஃபேர் பிளே விதி காரணமா பார்சிலோனா அணியில் ரெஜிஸ்டர் ஆகாதனால முதல் இரண்டு போட்டிகளையும் தவறவிட்ட டேனி ஓல்மோ நேற்று களமிறங்கிய தனது முதல் போட்டியிலேயே பார்சிலோனா அணிக்கான வின்னிங் கோல் அடித்து அனைவரையும் மகிழ்ச்சியில் ஆழ்த்தியிருக்காரு. பார்சிலோனா அணியில் கிறிஸ்டன்சன் உட்பட சில நட்சத்திர வீரர்கள் காயமடைந்து வெளியே இருக்காங்க. லாலிகா விதிமுறையின்படி இன்ஜுரி காரணமா ரொம்ப நாளா வெளியே இருந்தாங்கன்னா அவங்களுக்கு கொடுக்கிற சேலரியில டிஸ்கவுண்ட் பண்ண முடியுன்றதுனால இந்த ஆப்ஷனை பயன்படுத்தி தான் கடைசி நேரத்தில் டேனி ஓல்மோவை ரெஜிஸ்டர் பண்ணியிருந்தாங்க. நேற்றைய போட்டியின் நாற்பத்தி ஆறாவது நிமிடத்தில் சப்ஸ்டிடியூட்டா அவர் தனது முதல் போட்டியிலும் களமிறங்கியிருந்தார். லிவர்பூல் அணிக்கான தேர்ட் கிட்டை நைக்கி நிறுவனம் வெளியிட்டிருக்காங்க. ஜெர்சியில நைக்கி நிறுவனத்தின் லோகோ வெர்டிக்கலா இருப்பதற்கான காரணத்தையும் வெளியிட்டிருக்காங்க. வழக்கமா சாய்வா இருக்கக்கூடிய நைக்கி நிறுவனத்தின் டிக் லோகோவை இப்ப சிவப்பு மற்றும் மஞ்சள் கலர்ல டபுள் டிக்கா செங்குத்தா பிரிண்ட் பண்ணிருக்காங்க. டுகெதர் we rise என்னும் பெயர் கொண்ட கலெக்ஷன்ல பெண்களின் விளையாட்டின் வளர்ச்சியின் ஒரு அங்கமா இந்த மாற்றத்தை கொண்டு வந்திருப்பதா அறிவிச்சிருக்காங்க. இந்த புதிய செங்குத்தான நைக்கி நிறுவனத்தின் டபுள் டிக் லோகோ லிவர்பூல் மட்டும் இல்லாம செல்சி மற்றும் டாட்டன்ஹாம் கிட்லையும் பிரிண்ட் பண்ணியிருக்காங்க. அனுபவமும் திறமையும் கொண்ட மைக்கேல் மெரினோவின் வருகை ஆர்சனல் அணியை இன்னமும் பலம் வாய்ந்ததாக்கும்னு கிளப் இன்டர்நேஷனல்னு டாப் லெவல் ஃபுட்பால் ஆடின மெரினோவின் டெக்னிக்கல் எபிலிட்டி ஆர்சனல் அணியின் வெற்றிக்கு உறுதுணையா இருக்கும்னு ஹெட் கோச் மைக்கேல் அர்டீட்டா தெரிவிச்சிருக்காரு. சமீபத்தில் நடந்து முடிந்த யூரோஸ் டூர்னமெண்ட்ல ஸ்பெயின் அணிக்காக சிறப்பாக செயல்பட்டு கோப்பையை வெல்ல உதவிய மெரினோவின் வருகைக்காக காத்திருப்பதாகவும் அவருடன் இணைந்து பணியாற்ற ஆவலுடன் இருப்பதாகவும் குறிப்பிட்டிருக்காரு. பொருஷியா டார்ட்மண்ட் மற்றும் நியூ கேசல் யுனைடெட் அணிகளுக்காக ஆடிய இருபத்தி எட்டு வயதாகும் மரினோ தற்பொழுது முப்பத்தி ஏழு மில்லியன் யூரோ டிரான்ஸ்பர் தொகைக்கு நான்கு வருடத்திற்கான கான்ட்ராக்ட்ல ரியல் சோசியாடிட் அணியிலிருந்து ஆர்சனல் அணியில் இணைஞ்சிருக்காரு. நெய்மர் ஜூனியர் பார்சிலோனா அணிக்கு திரும்ப போவதாக வெளிவந்த செய்திகள் கட்டுக்கதைன்னு இந்த தவறான செய்தி அல் ஹிலால் அணியை அவமதிக்கும் வகையில் இருப்பதா நெய்மர் தரப்பு விளக்கம் அளிச்சிருக்காங்க. அல் ஹிலால் அணியுடனான கான்ட்ராக்ட்ல இருக்கும் நெய்மர் ஜூனியர் காயத்திலிருந்து மீண்டு வந்து வெகு விரைவில் அணிக்கு திரும்புவாருன்னு அந்த அறிக்கையில் குறிப்பிட்டிருக்காங்க. ரெக்கார்ட் பிரேக்கிங் டிரான்ஸ்பர் தொகைக்கு பிஎஸ்ஜி அணியிலிருந்து அல் ஹிலால் அணியில் இணைந்த நெய்மர் ஜூனியர் வெறும் ஐந்து போட்டிகளில் மட்டுமே ஆடியிருந்தாரு, ஒரு கோல் ஸ்கோர் பண்ணியிருந்தாரு. இப்பொழுது காயம் காரணமா கிட்டத்தட்ட இருநூற்று ஐம்பது நாட்களுக்கும் அதிகமா வெளியே தான் இருக்காரு. நிக்கோ வில்லியம்ஸை இணைப்பதற்கான பார்சிலோனாவின் முயற்சி தோல்வியடைந்ததை தொடர்ந்து நெய்மர் ஜூனியர் பார்சிலோனாவில் இணைய விருப்பம் தெரிவித்ததாகவும் ஹெட் கோச் ஹான்சி பிளிக் இதற்கு மறுப்பு தெரிவித்ததாகவும் செய்திகள் வெளியாயிருந்தது.
வினிஷியஸ் ஜூனியரை இணைப்பதற்கு சவுதி ப்ரோ லீக் அணி ஒரு பில்லியன் டாலர்ஸ் வழங்க தயாராயிருந்ததா வெளிவந்த செய்தி குறித்து தற்பொழுது வினிஷியஸ் பதிலளிச்சிருக்காரு. எப்பவுமே தலை சிறந்த அணியில் மிகச் சிறந்த வீரர்கள் மத்தியிலேயே தான் ஆட விரும்புவதாகவும், இன்னமும் என்னோட கான்பிடன்ட் லெவல் குறையவே இல்லை, இதுவரைக்கும் ரெண்டு சாம்பியன்ஸ் லீக் வின் பண்ணியிருக்கேன், ஆறு சாம்பியன்ஸ் லீக் வின் பண்ண வீரர்களுடன் இணைந்து ஆடுவது தன்னை உற்சாகமூட்டுவதாகவும், இப்போதைக்கு ரியல் மேட்ரிட் அணிக்காக அதிக போட்டிகளில் வென்று இன்னமும் அதிகமான டிராபிஸ் வெல்வதில் தான் தனது கவனம் இருப்பதா தெரிவிச்சிருக்காரு. ரியல் மேட்ரிட் அணியின் கார்வயால், லூகா மாட்ரிச், நாச்சோ மற்றும் டோனி குரூஸ் போன்றோர் ஆறு சாம்பியன்ஸ் லீக் வின் பண்ணியிருக்காங்க. அல்நாசர் அணியின் ஹெட் கோச்சா ஜினதேன் ஜிடேனை நியமிக்கணும்னு கிறிஸ்டியானோ ரொனால்டோ கோரிக்கை வைத்ததா செய்திகள் வெளியாயிருக்கு. இப்போதைக்கு கிளப் ஏதும் இல்லாம ஜிடேன் ஃப்ரீயா இருக்கும் நிலையில் மான்செஸ்டர் யுனைடெட் அணியில் எரிக் டென்ஹாகை நீக்கிட்டு ஜிடேனை நியமிப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதா ஒரு பக்கம் வதந்திகள் பரவிட்டு இருக்கு. இதுக்கிடையில அல்நாசர் அணியில் ஜிடேனை கொண்டு வரணும்னு ரொனால்டோ டிமாண்ட் பண்ணது ஒரு பக்கம்னா, செர்ஜியோ ரமோஸை இணைப்பதற்கான வாய்ப்புகள் குறித்து அணி நிர்வாகம் ஆலோசித்து வருவதாகவும் செய்திகள் வெளியாயிருக்கு. ஜினதேன் ஜிடேன் தலைமையிலான ரியல் மேட்ரிட் அணியில் நூற்று பதினான்கு போட்டிகளில் ஆடிய கிறிஸ்டியானோ ரொனால்டோ நூற்று பன்னிரண்டு கோல்ஸ் மற்றும் முப்பது அசிஸ்ட் பண்ணது மட்டும் இல்லாம தொடர்ந்து மூன்று சாம்பியன்ஸ் லீக் டிராஃபியும் வின் பண்ணியிருந்தாரு. மறுபக்கம் மான்செஸ்டர் சிட்டி அணிக்காக ஆடி வந்த கிறிஸ்டியானோ ரொனால்டோவின் சக போர்ச்சுகல் நட்சத்திர வீரரான யாவோ கேன்சலோ இருபத்தி ஐந்து மில்லியன் யூரோ டிரான்ஸ்பர் தொகைக்கு பதினைந்து மில்லியன் யூரோ சேலரி தொகைக்கு மூன்று வருடத்திற்கான கான்ட்ராக்ட்ல அல் ஹிலால் அணியில் இணைஞ்சிருக்காரு. பயர்ன் மியூனிக் அணியில் இணைந்தது தான் இதுவரை எடுத்த சிறந்த முடிவுகளில் ஒன்றுன்னு ஹாரி கெயின் தெரிவிச்சிருக்காரு. பயர்ன் மியூனிக் அணியில் ஒவ்வொரு தருணத்தையும் தான் மகிழ்ச்சியுடன் அனுபவித்து வருவதாகவும், கடந்த சீசன் போலவே இந்த சீசனும் சிறப்பாக ஆடணும்னு தெரிவித்த ஹாரி கெயின் இந்த முறை டிராபிஸ் வின் பண்ணணும், ஒரு அணியா வெற்றி பெறுவது தான் முக்கியம்னு குறிப்பிட்டிருக்காரு. கடந்த சீசன்ல டாப் ஸ்கோரருக்கான யூரோப்பியன் கோல்டன் பூட்டை ஹாரி கெயின் வென்றிருந்தாலும் பயர்ன் மியூனிக் அணிக்காக எந்த ஒரு டிராபிஸும் வெல்ல முடியல என்ற விமர்சனங்கள் எழுந்திருந்தது. கூடவே ரியல் மேட்ரிட் அணிக்கு போகாம பயர்ன் மியூனிக் அணியில் இணைந்தது தவறுன்னு, எந்த ஒரு டிராபிஸும் வின் பண்ண முடியாம இஷ்டத்துக்கு கோல் அடிச்சு கோல்டன் பூட் வின் பண்ணதுல ஒரு பலனும் இல்லைன்னு குற்றம் சாட்டியிருந்தாங்க. E A Sports F C twenty five ரேங்கிங்ல முதன் முறையா தொண்ணூத்தி ஒரு புள்ளிகள் பெற்று முதலிடத்தை பிடிச்சிருக்காரு ரோட்ரி. கடந்த முறை எண்பத்தி ஒன்பதுல இருந்து இப்ப தொண்ணூத்தி ஒண்ணுக்கு முன்னேறி இருக்கும் Rodri, Kevin De Bruyne, Jude Bellingham, Vinicius Junior, Harry Kane, Mohamed Salah, Lionel Messi மற்றும் கிறிஸ்டியானோ ரொனால்டோ போன்ற பல நட்சத்திர வீரர்களை பின்னுக்கு தள்ளி எர்லிங் ஹாலண்ட் மற்றும் கிலியன் எம்பாப்பேயுடன் முதலிடத்தை பிடிச்சிருக்காரு. மான்செஸ்டர் சிட்டி அணிக்காக தொடர்ந்து நான்காவது பிரீமியர் லீக் டைட்டில் வென்றது மட்டும் இல்லாம யூரோ கோப்பை வென்ற ஸ்பெயின் அணியிலும் முக்கிய பங்காற்றிய ரோட்ரி இப்போதைக்கு பேலண்டோர் ஃபேவரேட் லிஸ்ட்ல முன்னிலையில் இருக்காரு. லியோனல் மெஸ்ஸி எண்பத்தி எட்டு ரேட்டிங்கும் கிறிஸ்டியானோ ரொனால்டோ எண்பத்தி ஆறு ரேட்டிங்கும் பெற்றிருக்காங்க. ஆனா ரொனால்டோவை போலவே நெய்மர் ஜூனியரும் சவுதி ப்ரோ லீக் ஆடினாலும் தொடர் காயங்கள் காரணமா வெறும் ஐந்து போட்டிகளில் மட்டுமே ஆடிய நெய்மர் ஜூனியருக்கு எண்பத்தி ஏழு ரேட்டிங் வழங்கியிருப்பது கடும் சர்ச்சையை உருவாக்கியிருக்கு.
ஃபுட்பாலையும் தாண்டி ஒரு அர்ஜென்டினா நாட்டுக்காரனா ஒவ்வொருவருக்கும் லியோனல் மெஸ்ஸி மிகச் சிறந்த முன்னுதாரணமா இருப்பதா எமிலியானோ மார்டினஸ் தெரிவிச்சிருக்காரு. ஃபுட்பால் மீது தீராத காதல் கொண்ட லியோனல் மெஸ்ஸி தன்னால் இயன்றவரை அனைத்தையும் கொடுத்து வெற்றிக்காக போராடும் குணம் கொண்டவர்னு அனைவருக்கும் ஒரு ரோல் மாடலா இருப்பதோடு வேர்ல்டு ஃபேமஸ் ஃபுட்பாலரா முதலிடத்தில் இருந்தாலும் இன்னமும் தனது குடும்பத்தோடையும் குழந்தைகளுடனும் அதிக நேரம் செலவு செய்வதை பார்க்கும்போது பெருமையா இருப்பதா தெரிவிச்சிருக்காரு. கால்பந்து உலகில் அனைத்தையும் சாதித்த ஒரு கம்ப்ளீட் ஃபுட்பாலர்னா அது லியோனல் மெஸ்ஸி மட்டும்தான். ஒரு ஃபுட்பால் பிளேயரா பிறருக்கு முன்னுதாரணமா இருந்து தனது கரியரை நிறைவு செய்த லியோனல் மெஸ்ஸி தனிப்பட்ட முறையிலும் மிகச் சிறந்த ஒரு நபராக இருப்பது ஆச்சரியப்பட வைப்பதா குறிப்பிட்டிருக்காரு. நாளை நடைபெறும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்து சீசனுக்கான சாம்பியன்ஸ் லீக் டிரா ஃபங்க்ஷன்ல கிறிஸ்டியானோ ரொனால்டோவுக்கு சிறப்பு விருது வழங்கப்படும்னு யுஇஎஃப்ஏ அறிவிச்சிருக்காங்க. நூற்றி எண்பத்தி மூன்று சாம்பியன்ஸ் லீக் போட்டிகளில் மொத்தமா நூற்று நாற்பது கோல்ஸ் அடித்து Champions League all time top ஸ்கோரரா சாதனை படைத்திருக்கும் கிறிஸ்டியானோ ரொனால்டோவை கௌரவிக்கும் வகையில் இந்த ஸ்பெஷல் அவார்டு வழங்கப்படும்னு இந்த விருதை யுஇஎஃப்ஏ பிரசிடென்ட் அலெக்சாண்டர் சிஃபரின் தன் கைகளாலேயே வழங்குவாருன்னு அறிவிச்சிருக்காங்க. சாம்பியன்ஸ் லீக் டாப் ஸ்கோரரா ஏழு சீசன்கள்ல கோல்டன் பூட் விருது வென்ற கிறிஸ்டியானோ ரொனால்டோ ஒரு சீசன்ல பதினேழு கோல்ஸ் அடித்த சாதனையும் படைச்சிருந்தாரு. நூற்றி இருபத்தி ஒன்பது கோல்களுடன் இரண்டாவது இடத்தில் இருக்கும் லியோனல் மெஸ்ஸி இப்போதைக்கு யூரோப்ல இல்லாததுனால இனிமேலும் யூரோப்புக்கு திரும்புவதற்கான வாய்ப்புகள் இல்லாததுனால ரொனால்டோவின் இந்த சாதனையை இப்போதைக்கு முறியடிப்பது இயலாத காரியம்தான். ஃபுட்பால் பிச்சையும் தாண்டி சோசியல் மீடியால கிறிஸ்டியானோ ரொனால்டோ புதிய ஒரு கின்னஸ் ரெக்கார்ட் படைச்சிருக்காரு. யூடியூப் சேனல் ஆரம்பிச்ச முதல் நாள்ல, அதாவது இருபத்தி நான்கு மணி நேரத்திலேயே அதிக சப்ஸ்கிரைபர் கொண்ட சேனல்னு ரொனால்டோ கின்னஸ் ரெக்கார்ட் படைச்சிருக்காரு. முதல் நாள்ல பத்து மில்லியனுக்கும் அதிகமான சப்ஸ்கிரைபர்ஸ் வந்திருக்காங்க. இந்த சாதனையை கின்னஸ் இப்ப அபிஷியலா அறிவிச்சிருக்காங்க. இப்ப யூடியூப் சப்ஸ்கிரைபர்ஸ் ஐம்பது மில்லியனை தாண்டிடுச்சு. இது மட்டும் இல்லாம சோசியல் மீடியால மட்டுமே இதுவரைக்கும் தொள்ளாயிரத்தி எழுபது மில்லியன் ஃபாலோவர்ஸ் கொண்ட கிறிஸ்டியானோ ரொனால்டோ இன்னும் முப்பது மில்லியன் ஃபாலோவர்ஸ் வந்துட்டாங்கன்னா ஒரு பில்லியன் ஃபாலோவர்ஸ் என்னும் இமாலய சாதனையை படைப்பாரு. இந்த முப்பது மில்லியன் ஃபாலோவர்ஸும் அவரோட யூடியூப் சேனல் மூலம் வெகு விரைவில் வந்துடுவாங்கன்னு நம்பலாம். மேபி ஒன்னு அல்லது ரெண்டு வாரத்திலேயே இந்த சாதனை எட்டுவதற்கான வாய்ப்பு ரொம்ப அதிகமாகவே இருக்கு. இத்துடன் இன்றைய டாப் டென் செய்திகள் முடிந்தன. வீடியோ பிடிச்சிருந்தா லைக், கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்க. Thank you friends.